தொடர்ந்து இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வில் கேட்கப்பட்ட கணித வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். இப்போ இந்த இந்த இதில் பார்க்க போகிறது சரிவகம் ஏபிசிடியில் ஏபி ஈக்குவல் டு அறுபது சென்டிமீட்டர், ஏடி ஈக்குவல் டு பன்னெண்டு சென்டிமீட்டர், ஏஇ ஈக்குவல் டு ஒன்பது சென்டிமீட்டர் எனில் டிஇயின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டு இந்த படம் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு சரிவகம். சரிவகத்தின் எல்லா அளவும் கொடுத்துருக்குறாங்க. அந்த அடிப்பக்கத்தில் இந்த சொச்ச அளவு தெரியல. அப்போது சரிவகத்தின் பரப்பளவு ஃபார்முலா வச்சு ஏதாவது செய்ய முடியுமா? Half H into A plus பியை வச்சு ஏதாவது செய்ய முடியுமானா முடியாது. ஏன்னா நமக்கு இங்கே பரப்பளவு எவ்வளோன்னு கொடுத்துருந்தாங்கன்னா அதை ஈக்குவலைஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதுவும் கொடுக்கல. அப்புறம் எப்படி இந்த ஏரியாவை நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இந்த பகுதியை எடுத்துக்கலாம் நம்ம. இது வந்து ஆக்சுவலாக ஒரு செங்கோண முக்கோணம். செங்கோண முக்கோணம், இது கர்ணம், இது எதிர்பக்கம், இது அடுத்துள்ள பக்கம். செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கிட்டு பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தி இந்த பக்கத்தை நம்ம என்ன செய்யலாம், கண்டுபிடிக்கலாம். இப்போ அதான் நம்ம செய்ய போகிறோம். பித்தாகரஸ் தேற்றத்தின் டெஃபினிஷன் என்ன? ஒரு செங்கோண முக்கோணத்தின் கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். இதே எஸ்ஜிடி டிஆர்பியில் இதே வீடியோஸ் தொகுப்பில் ஒரு நாலஞ்சு வீடியோவுக்கு முன்னாடி இதே மாதிரி பித்தாகரஸ் தேற்றத்தை வச்சு ஒரு கணக்கு போட்டிருக்கிறோம். ஸோ நம்ம இந்த முக்கோணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இதை சரிவகமாக கன்சிடர் பண்ணி குழம்பிட்டு இல்லாமல் இந்த செங்கோண முக்கோணத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு இந்த பக்கத்தை நம்ம எளிமையாகவே என்ன செய்யலாம், கண்டுபிடிக்கலாம். இப்போது கர்ணம் வந்து பன்னெண்டு சென்டிமீட்டர். அப்போ பன்னெண்டு ஸ்கொயர் பண்ணோன்னா நூற்றி நாற்பத்தி நாலு. எதிர்பக்கம் ஒன்பது சென்டிமீட்டர், ஒன்பது ஸ்கொயர் பண்ணால் எண்பத்தொன்று. நூற்றி நாற்பத்தி நாலில் எண்பத்தொன்று போயிடுச்சுன்னா எவ்வளோ வரும்னு பார்க்கணும். மீதியை வந்து ரூ வர்க்கமூலம் எடுத்தோம்னா இந்த பகுதி கிடைக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஸோ இந்த படத்தை நம்ம சின்னதாக வரைஞ்சிக்கிட்டோம். அடுத்தது இது வந்து பன்னெண்டு, இது ஒன்பது, இதான் கண்டுபிடிக்க போகிறோம். இது நம்ம போட்டுக்கிட்டோம். இப்போ க பித்தாகரஸ் தேற்றத்தின்படி எடுத்து எழுதியாச்சு. A D square equal to D E square plus A E square. அதாவது இதான் டிஇ ஸ்கொயர்டு, இது ஏஇ ஸ்கொயர்ட். கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம் அப்படின்றத எழுதியிருக்கிறோம். ஏடி ஸ்கொயர்டுன்னா ஏடி வந்து நமக்கு பன்னெண்டு, அப்போ பன்னெண்டு ஸ்கொயர்ட். டிஇ தான் என்ன நமக்கு தெரியாது, அதனால் டிஇ ஸ்கொயர்டை அப்படியே வச்சுக்கிறோம். அடுத்தது ஏஇ வந்து ஒன்பதுன்னு கொடுத்துருக்குறாங்க, அப்போ ஒன்பது ஸ்கொயர்ட். பன்னெண்டு ஸ்கொயர்டு என்ன நமக்கு நூற்றி நாற்பத்தி நாலு ஈக்குவல் டு டிஇ ஸ்கொயர்ட் கண்டுபிடிக்கணும். ப்ளஸ் ஒன்பது ஸ்கொயர் பண்ணோன்னா எண்பத்தி ஒன்று. இப்போ நமக்கு தேவை டிஇ ஸ்கொயர் தான். டிஇ ஸ்கொயர்டு இந்த பக்கம் வச்சுக்கிறோம். நூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸ் எண்பத்தொன்று இந்த பக்கம் வந்தால் மைனஸ் எண்பத்தொன்று. நூற்றி நாற்பத்தி நாலில் எண்பத்தொன்று போயிடுச்சுன்னா என்னென்னு பார்க்குறோம். நூற்றி நாற்பத்தி நாலு மைனஸ் எண்பத்தி ஒன்று அறுபத்தி மூணு கிடைக்குது. டிஇ ஸ்கொயர்டு ஈக்குவல் டு அறுபத்தி மூணு. அப்போ நமக்கு தேவை டிஇ தான். டிஇ தான் நமக்கு தேவை. அப்போ என்ன செய்கிறோம், ரெண்டு பக்கமும் வர்க்க மூலம் எடுக்கிறோம். வர்க்கமூலம் எடுத்தோம்னா ஸ்கொயரும் வர்க்கமும் கேன்சல் ஆகி வர்க்கமூலமும் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும். நமக்கு தேவை டிஇ இந்த பக்கம் கிடச்சிச்சு. இந்த பக்கம் ரூட் அறுபத்தி மூணு கண்டுபிடிக்கணும்.
ரூட் அறுபத்தி மூணு ரூட் எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு ப்ரீவியஸ் வீடியோவில் ஒரு கணக்கு ஃபுல் கணக்கு ஒன்று பெரிய கணக்காக செஞ்சுருக்கிறோம். இப்போ இங்கேயும் போட்டு காட்டுறேன். அறுபத்தி மூணு எடுத்துக்கிட்டோம். அறுபத்தி மூணுக்குள்ளே இருக்கிற வர்க்க எண் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஐயஞ்சு இருபத்தஞ்சி, ஆறு ஆறு முப்பத்தாறு, ஏழு ஏழு நாற்பத்தொம்போது, எட்டு எட்டு அறுபத்தி நாலுக்கு போயிடுது. அதனால் நம்ம வந்து ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது எடுத்துக்கிறோம். ஏழு ஏழு நாற்பத்தி ஒன்பது, அறுபத்தி மூணில் நாற்பத்தொம்போது போயிடுச்சுன்னா பதினாலு, ஐம்பது அறுபத்தி மூணு பதினாலு வரும். நமக்கு தெரியும் பொதுவாகவே வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிற கணக்கில் வந்து இரண்டு இரண்டு எண்களாக தான் நம்ம வந்து சேர்ப்போம். இப்போ வந்து இங்கே மீதி பதினாலு இருக்குது. அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன செய்வோம், ஏழை வந்து ரெண்டால் மல்டிபிள் பண்ணுவோம். ஏழு ரெண்டு பதினாலு. அடுத்தது இங்கே ஒரு நம்பர் போடணும், அதே நம்பரை இங்கேயும் போடணும். அப்போ இந்த நம்பர் நமக்கு ஈக்குவலைஸ் ஆகணும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், பதினாலை வச்சு நம்ம வந்து இந்த இதை வந்து தொ தொடர்ந்து செய்ய முடியாது. அதனால் நம்ம ரெண்டு ஜீரோ ஆட் பண்ணுறோம். அங்கே இல்லாத ரெண்டு ஜீரோவை நம்ம ஆட் பண்ணுறதால இங்கே வந்து புள்ளி வைக்கிறோம். புள்ளி வச்சுட்டு இங்கே ரெண்டு பூஜ்ஜியத்தை ஆட் பண்ணுறோம். ஏன் ஒரு பூஜ்ஜியம் ஆட் பண்ணக்கூடாதா அப்படின்னா அது வந்து சாதாரண வகுத்தலில் தான் ஒன்று ஆட் பண்ணுவோம். நம்ம செஞ்சிட்ருக்கிறது வர்க்கமூல வகுத்தல், அதனால் ரெண்டு ரெண்டாக தான் ஆட் பண்ணுவோம். இப்போ நம்மக்கிட்ட ஆயிரத்தி நானூறு வந்து போச்சு. ரெண்டு பூஜ்ஜியம் ஆட் பண்ணுறதுக்காக இங்கே ஒரு புள்ளி வச்சோம். ஆயிரத்தி நானூறு வந்து போச்சு. இப்போ இங்கே எந்த நம்பர் போட்டால் இந்த நம்ப இந்த நம்பருக்குள்ளே அடங்கும் அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே எட்டு போடுறோம்னு வச்சுப்போம். இங்கேயும் எட்டு போடுவோம். அப்போ எட்டு நூறு எட்நூறு எட்நாங் முந்நூற்றி இருபது ஆயிரத்தி நூற்றி இருபது வந்துடுது. எட்டு எட்டு அறுபத்தி நாலுனா ஆயிரத்தி இரநூறு கிட்டக்க வருது. அப்போ அடுத்த நம்பர் கூட, ஏன்னா நம்மக்கிட்ட ஆயிரத்தி நானூறு இருக்குது, அப்போ அடுத்த நம்பர் ஒன்பது கூட ட்ரை பண்ணலாம். அப்போது ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று, ஒம்பது நாள் முப்பத்தாறு, முப்பத்தாறு எட்டு நாற்பத்தி நாலு, ஒம்போதுன்னு ஒம்பது, ஒம்பது நாலும் பதிமூணு, கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பது நாற்பத்தி ஒன்று வந்துடுச்சு. இதை வந்து இப்போ கழிக்கிறோம். ஆயிரத்தி நானூறுலேருந்து இதை லெஸ் பண்ணோம்னா ஒன்பது அஞ்சு ஐம்பத்தொம்போது இருக்குது நம்மக்கிட்ட. இப்போ இது இன்னும் தொடர்ந்து செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மீண்டும் என்ன செய்கிறோம், மேலே இருக்கிற நம்பரோட ரெண்டால் மல்டிபிள் பண்ணி கீழே எழுதுகிறோம். எழுபத்தி ஒம்பது ரெண்டால் மல்டிபிள் பண்ணோன்னா நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பத்தி எட்டு, நூற்றி ஐம்பத்தி எட்டு. அடுத்து இதில் இன்னும் ரெண்டு பூஜ்ஜியம் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து பூஜ்ஜியம் சேர்க்கறதுக்கு புள்ளி வச்சுட்டோம். அதனால் இன்னும் ரெண்டு பூஜ்ஜியம் ஆட் பண்ணிக்கிறோம். நம்மக்கிட்ட இப்போ வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் இருக்குது. அதன் பிறகு இதுக்குள்ளே போடுற நம்பர் ஒரு ஒன்று போடலாமா, ரெண்டு போடலாமா, மூணு போடலாமான்னு பார்த்து வந்து நம்ம செய்யலாம். இப்போ மூணு போட்டோம் அப்படின்னா இங்கேயும் மூணு போடுவோம். மூணு பாஞ்சு நாற்பத்தஞ்சு, அதுலேயே நாலாயிரத்தி ஐநூறு வந்துடுது. அடுத்து நாலு போடலாம் அப்படின்னா நாலு போட்டு இங்கேயும் நாலு போட்டோம்னா நாலு ஆயிரத்தி ஐநூறு ஆறாயிரம் அங்கே போயிடுது. அப்போ மூணு தான் வரும் மேக்ஸிமம். மூணு போட்டு கூட நம்ம இதை கண்டினியூ பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு டெசிமல் கண்டுபிடிச்ச பிறகு ஆப்ஷனை பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்க, போதும் இதுவேன்ற மாதிரி நமக்கு ரைட் ஆன்சருக்கு கிடச்சிரும். இப்போ வந்து ஏழு புள்ளி ஒன்பது வந்திருக்கு. எப்போனா அறுபத்தி மூணுக்கு ரூட் எடுக்கும்பொழுது ஏழு புள்ளி ஒன்பது கிடைக்குது. அந்த ஆப்ஷன் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னிங்கன்னா ஃபஸ்ட்லேயே அந்த ஆப்ஷன் இருக்குது. எங்கன்னா ஆப்ஷன் பி இருக்குது. எல்லாமே ஏழாக தான் இருக்குது. ஆனால் புள்ளிக்கு அப்புறம் வர்றது ஏழு புள்ளி ஒன்பது. நம்மளும் அதான் கண்டுபிடிச்சோம். இப்போ கிட்டத்தட்ட மூணுமே போட்டோம் அதில். So option B is the right answer. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாமே கரெக்டாக போட்டுருவோம். இது வரைக்கும் கூட கண்டுபிடிச்சிடுறோம்னு வச்சுப்போமே. இந்த இடத்துல வர்க்கமூலம் எப்போவுமே முழுசாக தானே வரும். இங்கே வந்து அறுபத்தி நாலு இருந்தால் எட்டு எட்டு அறுபத்தி நாலு எட்டுன்னு போட்டுடலாமே, இங்கே அறுபத்தி மூணு வந்துடுச்சு, இதுக்கு எப்படி வர்க்கமூலம் எடுக்கிறது அப்படின்னு கூட நம்ம வந்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அப்படியே சமயோஜிதமாக யோசிக்கலாம். அறுபத்தி நாலு வந்தால் அதோட வர்க்கமூலம் எட்டு தானே, இப்போ அறுபத்தி மூணு வந்திருக்கே, அப்போ கிட்டத்தட்ட எட்டோட நெருங்கின மாதிரி என்ன இருக்குது, ஏழு புள்ளி ஒன்பது இருக்குது அப்படியும் நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். பட் இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணிட்டோன்னா நமக்கு ஆன்சர் எக்ஸாக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.